அனைவருக்கும் வணக்கம். annamalai வெளியிட்ட டேட்டாஸ் வச்சு தாங்க நம்ம இந்த வீடியோவை பார்க்க போறோம். இந்த dmk சும்மாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது சொல்லி ஏதாவது போராட்டம் நடத்தி புதுசா ஏதாவது பண்றோம் அப்படிங்கிற பேர்ல ஏதாவது செஞ்சு அதுக்கப்புறம் அசிங்கப்படுறதே வேலை அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு மத்திய அரசு வந்து நிதி பங்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால எங்களால இங்க நூறு நாள் வேலை பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து பணத்தை கொடுக்க முடியல, அவங்களுடைய சம்பளத்தை கொடுக்க முடியல, நாங்க வந்து பெண்டிங் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நூறு நாள் வேலை பார்ப்பாங்கல்ல, ஸோ அந்த மக்களையே வச்சு அங்கங்க சில சின்ன சின்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படிங்கிறத நடத்த வச்சாங்க. ஸோ அவங்க நூறு நாள் வேலை பார்க்குறவங்களா திமுக கட்சியை சேர்ந்தவங்களா அப்படின்னு நாம அந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த விஷயத்துல இப்ப annamalai என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டெல்லி போயிட்டு வந்த annamalai இங்க மொத்தமா இந்தியா முழுக்க இருக்கும்ல மாநிலம், ஸோ அந்த மாநிலத்துக்கெல்லாம் மத்திய அரசு வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்காக எவ்வளவு நிதியை எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல என்னென்ன ஏமாத்து வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப டீட்டெயில்டா வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாம ஏன் இந்த டேட்டாஸை நம்பணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, annamalai பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் சொல்லக்கூடிய அந்த டேட்டாஸை நம்ம ஏன் நம்பணும் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரலாம். ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அவர் சொன்ன டேட்டாஸ் வந்து தப்பா இருக்கு அப்படின்னா இந்நேரம் டிஎம்கேவில் வந்து ஃபேக்ட் செக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீம், எப்படி IT wing மாதிரி ஒவ்வொரு கட்சியும் வச்சிருக்காங்களோ அதே மாதிரி இவங்க ஃபேக்ட் செக் பண்ணனே ஒரு டீம் வச்சிருக்காங்க. ஸோ annamalai சொன்ன விஷயம் தப்பா இருந்தது அப்படின்னா இந்நேரம் annamalai வந்து பொய் சொல்லிட்டாரு, எவ்வளவு பொய் சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுசா சோசியல் மீடியாவில் அது தப்பு அப்படின்னு சொல்லி பரப்பியிருப்பாங்க. பட் இப்போ இவங்க கப்சிப்புன்னு இருக்கிறத பார்த்தா annamalai வெளியிட்ட டேட்டாஸ் எல்லாமே உண்மைதான், இவங்க தான் இந்த மலைப்பாம்பை முழுங்கிட்டு அமைதியா இருப்பாங்கல்ல, ஸோ அதை மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. என்ன டேட்டாஸ் வெளியிட்டிருக்காரு அப்படின்னா, irregularities in the execution of M G N R E G A, Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act, அதாவது நம்ம நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்லுவோம்ல, ஸோ அதுதான் அதுல இருக்கக்கூடிய irregularities in the execution, அதை அதை பத்தின டீட்டெயில் தான் வெளியாயிருக்கு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, below are the funds released to the top ten states from twenty twenty one to present date, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த ஃபண்டு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, ஸோ அதில் இருக்கக்கூடிய டாப் டென் ஸ்டேட்ஸோட லிஸ்ட் அப்படிங்கிறத வெளியிட்டு எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம், அதில் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்டு டாப் டென்னில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் அதிகமாக எந்தெந்த ஸ்டேட் வாங்கியிருப்பாங்களோ அந்த லிஸ்ட் அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. இதில் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு ஃபண்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து, அதாவது dmk எங்கள் ரூலிங்க்கு வந்ததுக்கப்புறம் இப்போ ப்ரெசன்ட் டேட் வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்காக ஃபண்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது.
முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி கொடுத்துருக்காங்க இந்த நாலு வருஷத்துக்கு. இதுல வந்து ரொம்ப டீட்டெயில்டாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து இருபத்தி ரெண்டு எவ்வளோ, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு எவ்வளோ அப்படின்னு டீட்டெயில்டாவே போட்டிருக்காங்க. நான் முழுசா உங்களுக்கு சொல்லிடுறேன். நாலு வருஷத்துல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி கொடுத்துருக்காங்க. இது எத்தனாவது இடத்துல இருக்கு? தமிழ்நாடு வந்து பாப்புலேஷன்லயும் மற்ற ஸ்டேட்டை விட கம்மியா இருக்கு. இங்க விட பீகார்ல அதிகம், இங்க விட மத்திய பிரதேசத்துல அதிகம், இங்க விட உத்தரப்பிரதேசத்துல பாப்புலேஷன் அதிகம். அப்பனா இதுல இந்த பணம் வாங்கினதுல நமக்கே முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி கொடுத்துருக்காங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு எழுபதாயிரம் கோடி கொடுத்துருப்பாங்களோ, மத்திய பிரதேசத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி கொடுத்துருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும்ல. ஆனா அதுதான் கிடையாது. இருக்கிறதுலயே ஒட்டு மொத்தமா இந்தியாவிலேயே அதிகமா இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்காக நிதி கொடுக்கப்பட்ட மாநிலம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி. மற்ற எல்லா ஸ்டேட்டுமே நம்மளை விட பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்டுக்குமே நம்மளை விட கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இதுல சொல்ல போனா நம்ம உத்தரப்பிரதேசம் இருக்காங்கல்ல, உத்தரப்பிரதேசத்தில் எந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்கு அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். கிட்டத்தட்ட நாம வந்து ஒரு எட்டு எட்டரை கோடி இருக்கோம் அப்படின்னா அங்க இருபது கோடியாவது மக்கள் தொகை இருப்பாங்க. ஸோ அந்த மாநிலத்துக்கு முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி தான் இது வரைக்கும் மத்திய அரசு இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க. இதுதான் ரெண்டாவது. அதுக்கப்புறம் பார்க்க போறோம் அப்படின்னா பீகாருக்கு வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம். பீகார்லாம் எந்த அளவுக்கு ஒரு ரூரல் ஏரியா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு தெரியும். நம்மளை விட எஜுகேஷன்லையும் பின்தங்கினவங்க, நம்மளை விட பாப்புலேஷனும் அதிகம். ஸோ அவங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தாறு கோடி தான் நிதி அப்படிங்கிறத ஒதுக்கியிருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒன்று நம்மளை விட பாப்புலேஷன் அதிகமாக இருக்க ஸ்டேட்டுக்கும் நம்மளை விட கம்மியாக தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒன்று என்ன அப்படின்னா, நம்மளை விட கிராமப்புறங்கள், ஒருவேளை வந்து தமிழ்நாட்டில் தான் கிராமப்புறங்கள் அதிகமாக இருக்கு, மற்ற மாநிலத்துலலாம் கிராமப்புறம் கம்மியாக இருக்கு, ஸோ அதனால தான் அவங்களுக்கு நிதி கம்மியாக ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வேலையை சிட்டியில் இருக்கக்கூடியவங்களோ டவுனில் இருக்கக்கூடியவங்களோ நிறைய பேர் போயிட்டு இந்த நூறு நாள் வேலை அப்படிங்கிறத செய்யறது கிடையாது. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர், பெரும்பாலான மக்கள் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவங்க தான் செய்கிறாங்க. ஸோ அதையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து கிராமமே இல்லை போல, அதனால தான் அங்கே நிதி கம்மியாக ஒதுக்கியிருக்காங்க, அங்கே கொஞ்சம் பேர் வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு போய் அதை செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளவு கிராமப்புற மக்கள் இருக்காங்க அப்படின்னா இப்போ ஒரு எட்டு கோடி பேர் இருப்பாங்க அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா சென்சஸ் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுக்கப்படல. நம்ம ஒரு எட்டு கோடி பேர் அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மூணு புள்ளி ஏழு கோடி பேர் வந்து இங்க கிராம மக்கள் அப்படின்னு அந்த டேட்டாஸ் அப்படிங்கிறது சொல்லுது. அதாவது கிட்டத்தட்ட பாதி பேர் வந்து கிராமத்துல வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுது. ஒருவேளை உத்தரப்பிரதேசத்துல இருபது கோடி பேர் வாழுறாங்க அப்படின்னா அங்க வந்து ஒரு பதினெட்டு கோடி பேர் சிட்டியில வாழக்கூடியவங்க. ஸோ அதனால நிறைய பேர் வேலைக்கு வரல, அதனால அங்க வந்து ஃபண்டு கம்மியா ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா உண்மை அது கிடையாது. அங்க இருக்கக்கூடிய இருபது கோடி பேர்ல பதினஞ்சு கோடி பேர் கிராமப்புறங்கள்ல வாழக்கூடியவங்க அப்படிங்கிறதையும் இந்த டேட்டா வந்து ரொம்ப தெளிவா சொல்லுது. அதாவது தமிழ்நாட்டை விட மற்ற மாநிலங்கள்ல பாப்புலேஷனும் அதிகமா இருக்கு, கிராமப்புற பகுதிகளும் அதிகமாக இருக்கு. ஆனாலும் அந்த மாநிலங்களுக்கு ஃபண்டு வந்து கம் தமிழ்நாட்டை விட கம்மியாக தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. உடனே நமக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்புறம் மத்திய அரசுக்கும் தமிழ்நாட்டு அரசுக்கும் செட் ஆகாது டிஎம்கேவுக்கும், அப்புறம் ஏன் இவங்க இவ்வளவு ஃபண்டை இங்கே ஒதுக்கியிருக்காங்க? ஏதாவது பேச்சுவார்த்தையில் ஒதுக்கிக்கிட்டாங்களா? எந்த அடிப்படையில் எப்படி ஒதுக்குவாங்க? ஏன் இது மத்திய அரசுக்கு தெரியாதா? இவ்வளவு பேர் இங்கே இருக்காங்க, ஆனால் இங்கே தான் அதிகமாக ஃபண்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அங்கே தான் இந்த கௌஷிக் வந்தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க பிளான் பண்ணி நிறைய விஷயங்களை ஏமாத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, வேலைக்கே வராதவங்க இருப்பாங்கல்ல, பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் அவங்க வந்து ஊர் சொந்த ஊர் ஈரோடாக இருக்கும், அவங்க வேலை பார்க்கறது கோயம்புத்தூராக இருக்கும், கோயம்புத்தூரில் தங்கி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய அந்த நூறு நாள் அந்த ஐடியை யூஸ் பண்ணி இவங்க அந்த பணத்தை எடுக்கிறது அப்படின்னு இதை மாதிரி ஒரு பெரிய scam வந்து தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ annamalai இந்த டேட்டாஸை வெளியிட்டு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டுல உறுதி செய்யப்பட்ட தவறு அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி டாஸ்மாக்ல இப்போ ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இடி வந்து அபிஷியலாக சொல்லியிருக்காங்களோ, ஸோ அதை விட பல ஆயிரம் கோடி வந்து இங்கே ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் annamalai வந்து இதை வச்சு எக்ஸ்போஸ் பண்ண வராரு. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக நம்ம கிராமங்களில் இருக்கோம், நம்ம நமக்கு தெரிஞ்சவங்களோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களோ நூறு நாள் வேலைக்கு போகிறாங்கல்ல, நமக்கு நல்லாவே தெரியும் அங்கே வந்து எந்த அளவுக்கு ஏமாத்து வேலை நடக்கும். அவர் ஊர்லேயே இருக்க மாட்டார், ஆனால் அவர் ஐடிக்கு வந்து அங்கே ப்ரெசன்ட் போடப்பட்டு அதை யார் ப்ரெசன்ட் போடுறாங்களோ அவங்களுக்கு அந்த சம்பளத்தில் பாதி, அந்த உண்மையான ஐடி வச்சிருப்பார்ல, ஸோ அவருக்கு பாதி, அவர் வெளியூரில் இருப்பார், பட் இங்கேருந்து ஜிபேவில் வந்து இந்தாப்பா உனக்கு அஞ்சு நாள் ப்ரெசன்ட் போட்டிருக்கேன், உனக்கு ரெண்டரை நாள் சம்பளம், எனக்கு ரெண்டரை நாள் சம்பளம் அப்படின்னு பிரித்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இதை தேடி எடுக்கக்கூடிய வேலை தான் இப்போ நடந்திருக்கு. annamalai இதுலேயே அவரே ஒரு கிராமத்தில் ஒரு கிராம பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய யார் யாரு அந்த வேலையே செய்யல, கடைசி நாலு வருஷத்துல இவங்க வேலையே செய்யல, ஆனா அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் டேட்டாவா வெளியிட்டிருக்காங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய புதுக்கரை புதூர் அப்படிங்கிற கிராமத்துல அந்த பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய நம்ம யார் யாரெல்லாம் வந்து வேலைக்கே வராம சம்பளம் வாங்கியிருக்காங்க கடைசி நாலு வருஷத்துல அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து வெளியாயிருக்கு. நான் எக்ஸாம்பிளுக்கு சில பேரோட இதை உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். கருப்பாயால் அப்படிங்கிறவங்க ஒய்ஃப் ஆஃப் குழந்தைசாமி, புதுக்கரை புதூர். இவங்களுடைய ஐடி நம்பரும் இருக்கு, அவங்க நூறு நாள் ஐடி நம்பர் என்ன அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருபத்தஞ்சு நாளைக்கு வந்து நூறு நாள் வேலை செஞ்சதா சம்பளம் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுல வந்து நாற்பத்தி ஒன்பது நாள் வேலை செஞ்சதா சம்பளம் வாங்கியிருக்காங்க. இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சுல இருபத்தோரு நாள் வேலை செஞ்சதா சம்பளம் வாங்கியிருக்காங்க. மொத்தம் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இவங்க வந்து நூறு நாள் சம்பளம் அப்படிங்கிறத லாஸ்ட்டு இந்த த்ரீ இயர்ஸில் வந்து இந்த கருப்பாயால் வந்து வாங்கியிருக்காங்க. பட் என்ன அப்படின்னா இந்த கருப்பாயால் என்ன கண்டிஷன்ல இருக்காங்க அப்படின்னா, the above mentioned worker has not reported to work even a single day in the three years. She was under bed rest for two years because of a fractured leg. அதாவது லாஸ்ட் ரெண்டு வருஷமா இவங்க வந்து கால் உடைஞ்சு போய் பெட் ரெஸ்ட்ல இருந்துட்டு இருக்காங்க. பட் எப்படி இவங்க வந்து இதை மாதிரி நூறு நாள் வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கினாங்க, இந்த சம்பளத்தை யார் வாங்கினது, வாங்கிட்டு யார் கமிஷன் எடுத்துக்கிட்டு மிச்ச பணத்தை இந்த கருப்பாயாளுக்கு கொடுத்தது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த விஷயம் இவங்க வந்து இப்போ இவங்க பெட் ரெஸ்ட்ல இருந்தாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அவங்களுடைய டாக்டர் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா annamalai பொய் சொல்றாரா இல்ல dmk பொய் சொல்றாங்களா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிடும். ஒருவேளை annamalai சொல்லக்கூடிய இந்த டேட்டாஸ் பொய்யா இருந்தது அப்படின்னா இந்நேரம் dmk IT wing எடுத்து கருப்பாயால் வந்து பெட் ரெஸ்ட்லேயே இல்லை, இதே பாருங்க நடந்து போற வீடியோ இருக்கு, இதே பாருங்க டாக்டர் ரிப்போர்ட் இருக்கு, அவங்க நல்லா தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த எடுத்து இந்நேரம் வெளியில வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா இந்த கருப்பாயால் வந்து ரெண்டு வருஷமா கால் உடஞ்சு போயிட்டு பெட் ரெஸ்ட்ல இருந்தது அப்படிங்கிறது உண்மை. அதே நேரத்துல அவங்க நூறு நாள் வேலையில சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் ஏதாவது உங்களுக்கு சொல்லிடுறேன். புனிதா அப்படிங்கிறவங்க வந்து ஒய்ஃப் ஆஃப் விஜயகுமார், இவங்க வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ல இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறுவா சம்பளம் அப்படிங்கிறத நூறு நாள் வேலையிலேருந்து வாங்கியிருந்திருக்காங்க. ஸோ இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரைவேட் மில்லில் வேலை பார்க்கக்கூடியவங்கங்க. நமக்கு தெரியும், ஒரு மில்லுலையோ ஒரு பிரைவேட்டில் நம்ம ஒரு இடத்த வேலை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம நினைக்கிற நேரத்துக்குலாம் லீவ் போட முடியாது. அப்படியே லீவ் கிடைக்குது அப்படின்னா கூட ஏதாவது ஒரு நாள் சிக் லீவோ இல்லை ஏதாவது எமர்ஜென்சி லீவோன்னு ஒரு நாள் தான் கிடைக்கும். அப்படிங்கிறப்போ ஒரு மில்லில் ஒருத்தவங்க வேலை நம்ம விட்டுட்டு ஒரு ஒரு வாரம் லீவ் போகிறோம் அப்படின்னா மில் ஓனர் வந்து நாளையிலேருந்து நீ வேலைக்கே வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. அதுவும் நமக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்போ இந்த புனிதா அப்படிங்கிறவங்க நூறு நாள் வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. நூறு நாள் வேலை இவங்க பார்க்காங்க அப்படின்னா அவங்க மில்லில் வேலை பார்த்துக்க முடியாது. ஒரு பிரைவேட் மில் அப்படின்னா முப்பது நாள் வேலைக்கு போறாங்கன்னா தொடர்ந்து போனாதான் அங்கே வேலையில வச்சிருப்பாங்க. அப்படிங்கிறப்போ இவங்க மில்லில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு நூறு நாள் சம்பளமா லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல இருபத்தி ஒன்பதாயிரத்தி சம்திங் அப்படிங்கிறது ஏறி இருக்கு அப்படின்னா இதுல யாரு தப்பு பண்ணியிருக்கா? இதுலயும் ஈஸியா செக் பண்ணிடலாம். அந்த புனிதாவோட அட்னஸ் வந்து அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய பிரைவேட் மில்லில் இருக்கும். போய் செக் பண்ணாங்கன்னா இங்க நூறு நாள் வேலைக்கு எந்தெந்த டேட்ல சம்பளம் வாங்கியிருக்காங்க, அந்த டேட்ல அவங்க வந்து பிரைவேட் மில்ல ஒர்க் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை ஃபேக்ட் செக் பண்ணாவே இங்கேயும் annamalai போய் சொல்றாரா dmk போய் சொல்றாரா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இதை மாதிரி அந்த பஞ்சாயத்துல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்துல வேலை செஞ்ச நிறைய பேரோட டேட்டாஸ் அப்படிங்கிறத இப்ப annamalai வெளியிட்டு இதை மாதிரி இந்த ஊர்ல நடந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல dmk இந்த விஷயங்களை செஞ்சிருக்காங்க. அதாவது வேலை பார்க்குறவங்க கம்மி பேர் தான். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு கோடி பேர் தான் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இவங்க பில் போடுறது, ஊர்ல இருக்கவன் வெளிநாடு போனவன் எல்லாத்தையும் பிடிச்சி பில் போடுறது அப்படிங்கிறது ஒன்றரை கோடி பேருக்கு போடுறாங்க. அதனால தான் உத்தரப்பிரதேசத்தை விட, மத்திய பிரதேசத்தை விட, பீகாரை விட தமிழ்நாட்டுக்கு இந்த நிதி ஒதுக்க வேண்டியது அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதிகமாக வந்திருக்கு. ஸோ அந்த நிதியை வாங்கி இவங்க தவறாக பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய கட்சி நபர்கள் வந்து இதை கொள்ளை அடிச்சிருக்காங்க. ஒரு பெரிய scam, அதாவது மத்திய அரசே ஏமாத்தி ஒரு பெரிய scam நடந்திருக்கு அப்படிங்கிறதா இப்போ annamalai வந்து டெல்லி பயணம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இதுவும் எப்படி டாஸ்மார்க் ஊழல் வந்து நமக்கு டிரான்ஸ்பரண்டா தெரிஞ்சுது, ஆமாம்பா இதுல தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சது இல்ல. ஸோ அதே மாதிரி தான் இந்த நூறு நாள் வேலையிலையும் scam அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு ஸ்ட்ரக்சர் தான், எப்படி ஏமாத்திருக்காங்க, எந்தெந்த முறையில் ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இல்லப்பா இதை மாதிரிலாம் scam நடக்காது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. எனக்கு என்ன இதில் ஆச்சரியம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் ரொம்ப பின்தங்கிய மாநிலம், பீகார் ரொம்ப பின்தங்கிய மாநிலம். அந்த மாநிலத்துக்கு ஈக்குவலாக வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல, அந்த மாநிலத்தை விட அதிகமாக இங்கே இவங்க வந்து நூறு நாள் வேலைக்குன்னு ஃபண்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ கூட நீங்கள் நூறு நாள் வேலை செய்கிறவங்க வீட்டில் போயிட்டு கேட்டு பாருங்க, வேலைக்கு போய் பதினஞ்சு நாள் ஆச்சுப்பா இன்னும் சம்பளம் வரலன்னு தான் சொல்லுவாங்க. நிதியும் வாங்கிட்டு சம்பளத்தையும் கொடுக்காம அந்த பணத்தை வச்சு இடையில என்ன பண்றாங்க? ஏன் மத்திய கவர்மெண்ட்டை ஏமாத்தி இங்கே சம்பளம் வாங்கி வேலைக்கு வராதவங்களுக்கெல்லாம் நான் உனக்கு பிரசன்ட் போடுறேன்னு பிரசன்ட் போட்டு இவங்க கமிஷன் எடுத்துக்கிட்டு கவர்மெண்டோட பணத்தையும் வீணாக்கிட்டு இதுல நிதி கொடுக்கலன்னு கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு நான் சரியா வரக்கூடியவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம அவங்களையும் அலக்கழிச்சுக்கிட்டு ஏன் இந்த வேலை பார்க்கணும்? இது இல்லாம ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தி, இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்த போய் தான் இப்ப இவ்வளவு டேட்டாஸ் வருது. இவங்க தான் ஆரம்பிச்சு வச்சது dmk தான். இதை மாதிரி மத்திய அரசு வந்து நூறு நாள் வேலைக்கு வந்து நிதி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் ஆரம்பிச்சாங்க. நாலு பேர் வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இவ்வளவு டேட்டாஸ் அப்படிங்கிறது வெளியில வருது. ஒருவேளை இல்லப்பா இது தப்பா சொல்றாங்க இந்த டேட்டாஸ் அப்படின்னா dmk IT wing இருக்காங்கல்ல, ஃபேக்ட் செக்கிங் டீம் இருக்காங்கல்ல, ஸோ எடுத்து முழு டேட்டாஸ் அப்படிங்கிறத வெளியிட்டோம். தமிழ்நாட்டுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் கொடுத்தது அப்படிங்கிறது வேறு வேறு டேட்டா, பட் வந்து annamalai பொய் சொல்லிட்டார் அப்படிங்கிற விஷயத்த முடிஞ்சா ஃபேக்ட் செக் பண்ணி வெளியில சொல்லிட்டோம். ஸோ இதை மாதிரி மக்களுக்கு எதிராக சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.